மாதவரம் அருகே இன்று காலை காவல்துறை என்கவுண்டரில் கொல்லப்பட்ட ரவுடி திருவேங்கடம் உடல் ஸ்டான்லி மருத்துவமனையில் வைக்கப்பட்டுள்ளது. எனினும் பிரேத பரிசோதனைக்கான நடவடிக்கைகள் தொடங்குவதில் தாமதம் நிலவுகிறது. விவரங்களுடன் நேரம் செய்தியாளர் வேல்முருகன். வேல்முருகன், விவரம் என்ன?
தேவப்பிரியன், குறிப்பாக திருவேங்கடத்தினுடைய உடல் தற்போது ஸ்டான்லி மருத்துவமனையில் இருக்கக்கூடிய பிணவரையில் வைக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த போஸ்ட்மார்ட்டம் பண்ணக்கூடிய அந்த பணிகள் என்பது விரைவில் தொடங்கப்படும் என்று மருத்துவர்கள் தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டிருந்தாலும் கூட இன்றைய தினத்தில் தற்போது இந்த மேஜிஸ்ட்ரேட், அதாவது நீதிமன்ற நடுவர் நீதிமன்ற நீதிபதி தீபா அவர்கள் இந்த பகுதிக்கு வருவார் என்று தகவல்கள் கூறப்பட்டிருக்கிறது. அவர்கள் வந்த பிறகு இந்த பகுதியை ஆய்வு செய்த பிறகுதான் போஸ்ட்மார்ட்டம் அப்படிங்கிறது தொடங்கப்படும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே தடயவியல் நிபுணர் இந்த பகுதிக்கு வந்து அந்த குண்டடிப்பட்ட அந்த பகுதியில் வந்து பார்வையிட்டு தற்போது அந்த பல்வேறு ஆதாரங்களை வந்து திரட்டக்கூடிய பணிகளில் ஈடுபட்டிருக்கிறாங்க. தடயவியல் நிபுணர் வந்திருக்கக்கூடிய நிலையில தீபா மேஜிஸ்ட்ரேட் தீபா அவர்கள் இன்னும் சற்று நேரத்தில் வருவாங்கன்னு எதிர்பார்க்கப்படுகிறது. அவர்கள் வந்த பிறகுதான் மருத்துவர்கள் உடற்கூறு ஆய்வு செய்வதற்கான அந்த பணிகள் தொடங்கப்படும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் மிக முக்கியமான குற்றவாளியாக கருதக்கூடிய பலர்ல வந்து குறிப்பாக A2 ஆக திருவேங்கடம் அவர் இருக்கிறார். இன்று பல்வேறு சாட்சிகளை ஆராய்வு செய்வதற்காக இன்று மாதாவரம் கொண்டு செல்லப்பட்ட நிலையில அவர் வந்து என்கவுண்டர் வந்து தப்பி ஓடும் போது என்கவுண்டர் செய்யப்பட்ட சூழல்ல தற்போது அவருடைய உடல் இங்க இருக்கக்கூடிய ஸ்டான்லி மருத்துவமனையில் வைக்கப்பட்டிருக்கிறது. உடற்கூராய்வு எப்பொழுது தொடங்கும் என்ற அதிகாரப்பூர்வ அறிவிப்பு என்பது காவல்துறை தரப்புல இன்னும் வெளியாகவில்லை. தேவப்பிரியன்.
தகவலுக்கு நன்றி வேல்முருகன்.